அருணெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் கூறலாகும். நிக்கி பாத்தியா, படிப்பாளி படிக்கிறாங்க. ஆமாம் மினி, அவ பாத்தியா ஃப்ரீ பீரியட்லாம் படிக்கிறா. நம்ம நல்லா வெட்டியாக உட்காந்து விளையாடி இருக்கோம். நம்மளும் படிக்கலாமா? அப்போ தான் நம்மளும் அவளோட முன்னேறலாம். அட போதிக்கு எனக்கு வேறு வேலை இல்லை பாரு. என் ஜடையை பின்னுறதுக்கே 2 மணி நேரம் ஆச்சு தெரியுமா வீட்டில். அதனால தான் நான் லேட்டே ஸ்கூலுக்கு. ஏண்டி ஜடை பின்னுறதுக்காக 2 மணி நேரம்? அந்த 2 மணி நேரம் படிச்சாவாச்சும் போதுமேடி நீ. அட போனிக்கு படிக்கிறதுக்கு டைமே இல்லைப்போ. இப்போ நீ பேசுகிற நேரத்தில் கூட படிக்கலாமேடி. அங்கே கொஞ்சம் லாஸ்ட் பேச்ச பாரு. ஒருத்தர் வேணா ஆஹா ஹிஹி ஹிஹே பேசுகிறான், இன்னொருத்தர் வாயே அசிக்காம கம்முன்னு இருக்கான். அப்புறம் பைத்தியம் தான் நான் பேசினே இருக்கான் பாரு.
Good morning students.
Good morning ma'am.
Good morning ma'am. Mini and Nikki stand up. Mini and Nikki stand up.
Good evening ma'am.
ஏ பைத்தியம், இது குட் ஈவினிங் இல்லை, good morning.
Good morning ma'am. Sorry sorry.
ஆமாம், இவ்வளோ பேசுறியே. நான் வந்து நேற்று என்ன கிளாஸ் நேற்று நான் சொல்ல பார்க்கலாம்.
அது வந்து
அணி இலக்கணம். மிஸ் ஞாபகம் வந்துடுச்சு, அண்ணியோட இலக்கணம். மரமண்ட மரமண்ட மரமண்ட, அது அண்ணியோட இலக்கணம் இல்லை, அண்ணி இலக்கணம். அது வேற எக்ஸாமுக்கு வரும், அதை படிச்சு தொலை. இது எக்ஸாமுக்கு வருமா? சீக்கிரம் படிக்கணும். ஜூலிமா போதும் படிச்சதுமா, உட்காருமா. Okay miss. Okay, all of you sit down. Miss, நீங்கள் வந்து நேற்று டெஸ்ட்டு சொல்லிங்கண்ணே மிஸ், வைக்கலையா? ஐயோ, டெஸ்ட் வைக்கிறதே மறந்துட்டேன். ஓகே, பேப்பர் எடுங்க. ம் ஓகே மேம்.
டேய் கோபாலே, படிச்சியாடா?
இல்லையோடா, நானே உன்னை நம்பி தாண்டா வந்தேன்.
போச்சு, மாட்டணும்.
Okay student, start the test. சீக்கிரம் ஃபாஸ்ட், சீக்கிரம் ஃபாஸ்ட். அங்கே பாடி, அவன் மட்டும் எப்படி எழுத, நம்ம மட்டும் எழுதுறதுக்கும் எல்லாருக்குமே எழுதுன்னு தாண்டி இருக்காங்க. ஆமாடி, நானும் உன்னை நம்பி தாண்டி வந்தேன். நீயும் படிச்சிருப்ப எப்படியா இருந்தாலும். நான் கூட படிக்கல தெரியுமா?
அடிப்பாவி, நானே உன்னை நம்பி தாண்டி வந்தேன்.
என்ன பண்ணுறது, எல்லாம் விதி.
ஏண்டி மிஸ் ரவுண்ட்ஸ் வராங்க, எழுதுற மாதிரி நடி சரியா?
நான் கூட யாருமே எழுத மாட்டாங்கன்னு நினச்சேன், சூப்பராக தான் எழுதுறாங்க. இரு, ஏதோ தப்பாக நடக்குதே. ம் hey Mini, what are you doing? ஏன் வாயை பழகிற?
ஆ மேம், அது வந்து மேம் கொட்டாவி வந்தது மேம்.
கொட்டாவியோ இல்லை பட்டாவியோ, ஏன் வாயை பழகுன்னு எழுதுற, அதை சொல்லு.
அதான் மேம் கொட்டாவி.
இப்படியே எத்தனை நாள் தான் கொட்டாவி கொட்டாவி சொல்லி நிற்பியா? ஒரு நாள் ஒரு நாள் நீ மாட்டு விடு என்கிட்ட. ம் ஓகே ஸ்டூடெண்ட், டைம் அப். யார் ஃபஸ்ட்டு முடிச்சா? ஓ நிக்கியா? நிக்கி, எல்லா நோட்டையும் சீக்கிரமாக கலெக்ட் பண்ணு.
பூமாரி முச்சடி. ஏண்டி நான் ஒன்றுமே எழுதல தெரியுமா? ஏப்பா எனக்கு ஐடியா இருக்கு, என் நோட்டை எல்லா நோட்டும் அடியில வச்சிரு சரியா?
சொல்லி தொலை. ம்
ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, என் ஃப்ரெண்டு தானே.
வச்சு தொலைய. ம் சீக்கிரம் வா, எவ்வளோ நேரம்? Okay miss, okay. இரு வரேன். மினி.